ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிறு சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த பச்சை பயிறு சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். பச்சை பயிறு நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பச்சை பயிரோட வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிடலாம். சட்னியில் ஊற்றி கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான பச்சை பயிர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.